ராத்தி பூட்டி கிடையா அது என்ன ராத்தி பூட்டி அது ராத்திரியும் தாயாம் அந்த இதுதான் அது எதுவும் இல்லை அதான் இந்த ஒன் டைம் கொல்லு வா நான் சீபம் போட்டுருந்தேன் அது என்ன மாட்டிக்கிட்டு

நான் குருடம் என்றுதானே அம்மா என்னை இப்படி எல்லாம் ஏமாற்றி இருக்கிறார் என்று கேட்டு என் இதயத்தை கோடிலால் பிளந்து விடுவாரே ராணி நீ தெரியாதபடி சிக்கிக் கொண்டாய் லீலா லாலி அது போலி லீலா லாலி அது போலி அது போலி தகப்பனுக்குன்னாக பிறந்தவளே என்னத்த பொய் சொல்லி என்னை ஏமாற்றிய என் தங்கமே என்னத்த பொய் சொல்லி என்னை ஏ மாற்றிய என் ஊ கண்ணை மூடிக்கொண்டார் இருந்து போகும்போது யாமியாவ் ஊனை கண்ணை மூடிக்கொண்டார் இருந்து போகும்போது யாமியாவ் பானை நோக்கி திரையை போட்டா பட்ட விழாவும் மறைந்து போகும் யாமியாவ் பானை நோக்கி திரையை போட்டால் பட்ட விழாவும் மறைந்து போகும் கண்ணை மூடிக்கொண்டார் என்று பொய்யும் புரட்டும் கெட்டு நாளைக்கு இந்த தட்டி கருந்தின் பொய்யும் புரட்டு எத்தனை நாள் இந்த தட்டி கருந்தின் பொய்யும் புரட்டு எத்தனை நாள் கண்டி கூன் அடுத்த வீட்டு பெண்ணே ஹரிச்சந்திரன் நேற்றுக்கு அடுத்த வீட்டு பெண்ணே அநியாயமாக சொல்வதிலே நகர் அவனிலே நீடர் யாரில் கண்ணு நீடர் யாரில் கண்ணே

தானி போல ஆடு ஏட்டை வந்தா போல பாடு ஆட்டின் போல போலே ஆடுமன் தானி போல பாடு ஆடு இஷ்டப்பட்டி ஏலிந்த சோகமோ என் மேலெல்ல ஓகமோ ஏலிந்த ஸ்வோகமோ என் மேலெல்ல ஓகமோ ஆப நோக்கும் மனதில் என்ற சாகமோ உண்மை சொன்ன சாப நோக்கும் மனதில் என்ற சாகமோ கை உலை கண்ணை மூடிக்கொண்டா உலோகம் இருந்து போகுபோல் யாமியார் அதனை நோக்கி திரையை போட்ட பட்ட விழாவும் மறைந்து போகுமோ யாமியார் உலை கண்ணை மூடிக்கொண்டா உருலோகம் இருந்து போகுமோ யாமியா எனப்பொன்னும் இருந்து போகல

இருந்தாலும் நீ இப்படி பொய் சொல்லி இருக்க கூடாது உங்களுக்கு என்ன என் நிலைமை என் கஷ்டம் நான் சிந்திய கண்ணு அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும் திருட்டும் பிறக்கும் நடந்த உலகத்தில் ஒரு புரட்டு தோப்பனாரோடு வாழும் மதுவற்று எவ்வளவு பேருங்கள் தெரியுமா அந்த சமரசம் வீடு அங்க ஒரு பால் பாபு இன்னொரு காலி சாந்தம் அதான் ஒரு பொருள் ஒரு பொருள் ஒவ்வொருத்தரையா திட்டி கடைசியில் என்னையும் திட்ட உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் நீ ஒண்ணும் சொல்ல வேணாம் இந்த பொல்லாத உலகத்துல நேர்மையா நடக்கிற ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு ஆபத்திற்கு தெரியுமா அடுக்கடுக்கால் படையெடுத்து வரும் உதவிகளை எதிர்ப்பதற்கு பெரிய ஒரு ஆயுதமாக இருந்தான் அதை உபயோகிப்பது குத்தமா என்ன குற்றம்னு நான் சொல்ல வரல நல்ல காரியத்துக்கு போய் சொல்றது தப்பு இல்லதான் இருந்தாலும் நீ என்ிட்ட சொல்லி இருக்கக்கூடாது அதாவது ஆமா ஆமா நீங்க முதலால் இல்லை

என்னப்பா அதனால ஒண்ணும் இல்ல நான் என்னத்த சொல்றது நீ இதுவரைக்கும் லீலா ராணி லீலா ராணி இருந்த இனிமே ராஜா ராணி ஆயிடலாமேன்னு தான் ராணி!

பொண்ணி அந்த கம்பெனில சேர்த்து அந்த புண்ணி அந்த கம்பெனில இருந்து விளக்கல என் பேர் சாண்டம் பாடுற அப்பா பாட தம்பி ஏன் தம்பி புது நாடகம் என்ன நடத்த போறீங்க சாக்ரெட்டிஸ் ஏங்க அதுல ஏதாவது வேஷம் இருக்குமா அதுல பொங்கல் வேஷம் எனக்கு இல்ல தம்பி நீங்க ஒண்ணு எனக்கு என்ன பைத்தியமா வேஷம் பாட அது இல்லப்பா நம்மளாட்ட நாடக பயிற்சி எத்தனை பேர் இருக்காங்க அதுதான் தம்பி உன்ன பாபு இருக்கா அவன் உங்க கூட சேர்ந்து நடிக்கலைன்னு ரொம்ப ஆசைப்படுறான் பாபு உம் வந்திருக்கான் நம்பி உங்களை பாத்த வெக்கப்பட்டுக்கிட்டு மாத்தல்ல நிக்கிறான் பாபு தம்பி பா பாபு சோக்கியமா உ சோக்கியம் நான் சொல்றதை கேளுங்க புத்தர் பொத்தர் மனசுல இருக்கிறத விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தே நடத்துங்க நாடகங்கள் அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லைய அதெல்லாம் நான் எப்போ மறந்துட்டேன் நீங்க சொல்லும் போது அப்புறம் என்ன ராஜா ஏதோ காலம் ஒண்ணு சரியில்ல அதனால நீங்க நான் வீணா தகரா பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கராஜா பரவாயில்ல எல்லாம் சனீஸ்வரம் படுத்தின பாடு இப்பதான் ஒன்பதாம் மடத்து ராஜா கிட்ட வந்தாச்சு எல்லாம் சரியா போயிடும் ஒரு விஷயம் அந்த புது பொண்ணுக்கே அது உங்க நாடத்துல வேஷம் போடுதா இல்லீங்க அது சின்ன வேஷம் யாரு வேணாலும் போடலாம் அப்படின்னா நம்ம கீதாவே போட்டுலாமா ஓ அது மாதிரி போட்டா போச்சு

ஒரு பொதுக்கூட்டத்தில் கொஞ்சம் பேசினேன் என்ன அபிநயம் யாருமே நினைச்சு என் மேல கல்ல போட்ட வாங்கி வாங்க

சொன்ன ஒரு பையன் எனக்கு சமயத்துல ஹெல்ப் பண்ணா, அவனுக்கு ஒரு ரேடியோ இந்த பண்ணணும் தம்பி வீட்டில் போய் கேட்டுக்கோ என்ன தந்து?

妈妈，她在

அப்பா ஜோரா இருக்கேன் ராணி நீ என்ன உற்சாகப்படுத்த பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா எல்லாம் இருக்கு என்னப்பா ஒண்ணும் இல்ல நீ சிரிப்பா எடுக்கும் என்கிட்ட ஒரே குஷியா இருப்பேன் அது மாதிரி நான் உங்ககிட்ட அப்பா இப்ப ரேடியோ பாத்துக்கிட்டே அது மாதிரி பெண்களே அவங்க வாழ்க்கையை முக்கியப்படுத்திக்கிறது மகளும் மாட்டீங்களே என்னமா சொன்ன ஒண்ணு நீங்க கண்கறியாத காலத்துல வரன் தேட கஷ்டப்பட நானே ஒரு நல்ல வலிமை என்ன

அந்த குச்சிக்குள்ள ஒரு சின்ன குச்சி இருக்கும் என்னடையும் செல்வர்களை நீங்கள் தவிர யார் இந்த கைத்திலே மாலை போட்டுக் கொண்டு கல்யாணம் அதில் இருக்கிற ஆண் குழந்தைதான் భస్క